லாக்ஸ் லாக்ஸ் கிளம்பலாமா?
ஐயோ லட்சுமிக்கா என்னாச்சு? ஏன் இங்க கீழே படுத்திருக்கீங்க? ஏன் என்னாச்சு உமா? என்னாச்சு? எங்க தள்ளு பார்க்கலாம்.
என்னது லக்ஸ் கீழே படுத்திருக்கா? ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. மாடு மாதிரி வழியிலேயே நிக்காது உமா, கொஞ்சம் தள்ளு. மனுஷன் உள்ள போக வழி விடு. நீயே வழியை அடைச்சு நின்னுட்டு இருக்க, தள்ளு.
பெரிய பொண்ணக்கா
ஏன் என்ன எது கூப்பிடுற?
தள்ளுனா தள்ளுன்னு சொல்லணும், தள்ளி நிக்க போறேன். அதுக்கு போய் மாடு குதிரை ஆடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா இருக்காது, பாத்துக்கோங்க. நான் மாடுனா நீங்க ஒட்டகம்.
ஆமா பாத்துட்டு அப்படியே நின்னா மனுஷன் உள்ள போக வேண்டாமா, என்னாச்சு ஏதாச்சுன்னு பாக்க. நீ பாட்டுக்கு அப்படியே வழியை அடைச்சு நின்னுட்டு இருக்க, அதான் அப்படி சொன்னேன்.
ஏய் கொஞ்சம் உங்க சண்டையை விடுங்கடி. இங்க லட்சுமி அக்காக்கு என்னாச்சுன்னு பாருங்கடி. லட்சுமி அக்கா என்னாச்சு? எந்திரிங்க அக்கா, எந்திரிங்கக்கா. என்னங்கக்கா ஆச்சு? ஐயோ தலைகீழ சுத்தி கீழே விழுந்துட்டாங்களோ என்னமோ தெரியலையே. வீட்டில் வேற இவங்க பிள்ளைங்களே காணோமே. ரெண்டு பிள்ளைங்களும் எங்க போனாலுன்னு தெரியல. அந்த பையனும் வீட்லயே தங்காது, எங்கேயாவது வெளியே சுத்திட்டே இருப்பான். இந்த பிள்ளைங்களாவது வீட்டில் இருக்கும், எங்க போச்சுன்னு தெரியலையே. அக்கா எந்திரிங்கக்கா. ஏன்க்கா என்னாச்சு?
லாக்ஸ் லாக்ஸ் எங்க கொஞ்சம் என்ன பாருங்க பார்க்கலாம்.
ஓ நீங்களா? வாங்க வாங்க. அப்பாடா பேசிட்டாங்கப்பா. ஏன்க்கா என்னாச்சு? எதுக்காக கீழே படுத்திருக்கீங்க? நாங்களே வந்து பார்த்துட்டு பயந்துட்டோம். என்னாச்சு? அப்பாடா அது ஒன்றும் இல்லை சரசு, காலையிலேருந்து என்னமோ கொஞ்சம் உடம்புக்கு முடியல. நேற்றுலேருந்தே என்னமோ மாதிரி தான் இருந்துச்சு. காலையில் எழுந்துச்சு பார்த்தா உடம்பெல்லாம் கொதிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது சரசு. இந்த பிள்ளைங்க எங்கேயோ மார்க்கெட் வரைக்கும் போட்டு வரேன்னு சொன்னாலுங்க, இன்னையும் காணோம். நான் அப்படியே கீழே தலை ஒரு மாதிரி கிருகிருன்னு வருதேன்னு கீழே உட்காந்தவ தான் எப்படி படுத்தேன்னு தெரியல. எனக்கு உட்கார்ந்தது ஒன்று தான் நினப்பு, படுத்தது என் ஞாபகமே இல்லை.
அப்படியா? மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு வந்து தரேன்க்கா, போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் வேண்டாம் பெரிய பொண்ணு, இப்போதான் மாத்திரை சாப்பிட்டு தான் கொஞ்சம் உட்கார்ந்தேன். அது சாப்பிட்டனால தான் தூக்கம் வந்துருச்சு என்னமோ, அப்படியே கொஞ்சம் படுத்துட்டேன் பாரு. ஆனால் லக்ஸு நீங்கள் கீழே படுத்துன்னு பார்த்து நாங்கள்லாம் வந்தோடனே பார்த்துட்டு நல்லா பயந்துட்டோம், என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி. ஆனால் இந்த இந்த காய்ச்சலே சும்மா சூட்டுக்கு தான் வந்திருக்கும் பாருங்க. இந்த வெயில் இவ்வளோ வெயில் இருக்கு இல்லையா, அதனால உடம்பு சூடேறி காய்ச்சல் வந்திருக்கும். இதுக்கு மருந்து மாத்திரைலாம் எதுவுமே ஆகாது. இதுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய ஜூஸ் குடிக்கணும், பின்ன கொஞ்சம் ஈர துணியை எடுத்து மூஞ்சி கை கால் எல்லாம் தொடச்சிக்கணும். இல்லாட்டினா கொஞ்சம் வெது வெது தண்ணியில் போய் கொஞ்சம் உடம்புக்கு ஊற்றிட்டு வாங்க, அப்போ நல்லா இருக்கும். அப்போ தான் இதெல்லாம் கேட்கும் ஒன்றுக்கு ரெண்டு டைம் பண்ணுறப்போ, இல்லாட்டினா கேட்காது. இதுக்கு சூட்டுக்கு வந்த காய்ச்சலாக்கும். இப்படி பண்ணால் மட்டும்தான் சரியாகும். எனக்கும் ஒரு தடவை இப்படி வந்திருக்கு, நான் இப்படியெல்லாம் பண்ணனால எனக்கு சரியாயிடுச்சு. ஆமாம்மா அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. என்னால் எனிக்கவோ எது ஒன்று பண்ணவோ முடிய மாட்டேங்குது. கை காலெல்லாம் ஓஞ்சு போய் கிடக்கு. பேசாமல் எங்கேயாவது ஒரு மூலையாக பார்த்து படுத்துட்டா நல்லா இருக்குமேன்னு தான் தோணுது. தண்ணி கூட எடுத்து குடிக்க முடிய மாட்டேங்குது, தண்ணி தாகமும் இல்லை.
ஐயோ லக்ஸ் அப்படிலாம் தண்ணி குடிக்காம இருந்துடாதீங்க. இந்த உமா சொன்ன மாதிரி சூட்டுக்காக தான் வந்திருக்கும். நிறைய ஜூஸ் நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா எல்லாமே யூரின் வழியா அந்த சூடெல்லாம் இறங்கி வெளியே வந்துரும். அப்போ காய்ச்சலும் சரியாயிரும். இதுக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு மருந்து மாத்திரம் செலவு பண்ண வேண்டாம். தண்ணி குடிச்சா நம்ம சரி பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்க உட்காருங்க, நாங்க வந்துட்டோம்ல, நாங்க இனி எல்லாமே பாத்துக்கிறோம். உங்களுக்கு தண்ணி வேணாலும் எடுத்து தரோம், என்ன வேணாலும் சமைச்சு தரோம். காலையில என்ன சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்க?
எங்கே பெரிய பொண்ணு, ஒன்றுமே சாப்பிட தோண மாட்டேங்குது. அப்படியே தான் உட்காந்துருந்தேன். வெறும் வயிற்றுல அப்படியே தான் மாத்திரை எடுத்துட்டேன். அதனாலேயே வயிறெல்லாம் வலிக்குது, ஒரு மாதிரி சூடாகி கண்ணெல்லாம் எரியுது பெரிய பொண்ணு. சரி விடுங்கக்கா, நாங்கள் இருக்கோம் இல்லையா, நாங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ சமைச்சு பார்த்துக்குறோம் சரிங்களா? நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, இன்றைக்கி ஒரு நாள் நல்லா ரிலாக்ஸாக இருங்க. உங்கள் பின்ன அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைங்க வந்து அவங்க பார்த்துக்குவாங்க இல்லையா, அவங்க வர வரைக்கும் நாங்கள் கூடயே இருந்து நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் தூங்குங்க. நான் வேணா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் காஃபியோ டீயோ வச்சுட்டு வந்து தரட்டா, கொஞ்சம் குடிக்கிறீங்களா? கொஞ்சம் தலைவலிக்கெல்லாம் கேட்குற மாதிரி இருக்கும். ஆ சரி சரசு, கொஞ்சம் போய் காஃபியை வச்சுட்டு உங்கள் எல்லாத்துக்குமே காஃபி வச்சுட்டு வேணால் குடிச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காஃபி கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும் போல். கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருமா? சரசக்கா நீங்கள் இருங்க, நான் போய் காஃபி எல்லாத்துக்கும் போட்டு எடுத்துகிட்டு வந்து தரேன் சரிங்களா?
ஆ சரி சரி உமா, போய் நீயே காஃபி போட்டு எடுத்துட்டு வா. வர்றப்ப அப்படியே நிறைய ஒரு சொம்பு நிறைய இல்லை ஒரு ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜ் தண்ணி வேண்டாம், அங்கே அவங்க எங்கள் வீட்டில் எப்பவுமே வாட்டர் பாட்டில் தண்ணி போட்டு வச்சிருப்பாங்க. அந்த தண்ணி வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வா. அந்த அக்காக்கு நிறைய தண்ணி குடிக்க கொடுக்கலாம். இந்த இளநீ இளநீ ஏதாவது வந்தாலும் வாங்கி கொடுக்கலாம். அப்பதான் இந்த உடம்பு சூடெல்லாம் இறங்கும்.
ஆ சரிங்கக்கா, நான் போய் பண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
இன்னைக்கு ரம்ஜான் ஆச்சே, பாய் வீட்டுக்கு போகலாம், நீங்கள் ரெடியாக இருப்பீங்களே போகலாமான்னு வந்து சொல்லி கூப்பிடத்தான் வந்தோம். பார்த்தா நீங்கள் இப்படி தரையில் விழுந்து கிடக்குறீங்க. இன்னைக்கு பாய் வீட்டு பிரியாணி நமக்கு கிடைக்காது போல.
ஓ அட ஆமாம் இல்லை, இன்னைக்கு ரம்ஜான் இல்லை. சரி எனக்காக நீங்கள்லாம் இங்கே உட்கார வேண்டாம், நீங்கள் போங்க. நீங்கள் போய் பாய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு போட்டுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஒரு ரூபாய் காஃபி மட்டும் வச்சு கொடுத்துட்டு போயிட்டு வாங்க. பின்ன அவங்களும் பார்த்துட்டே இருப்பாங்க, என்ன கூப்பிட்டா ஒரு மரியாதைக்காவது போய் பார்க்கணும்ல, இல்லாட்டினா அவங்களுக்கு சங்கடமாக போயிருமில்ல. நம்மளை மதிச்சு வந்து கூப்பிட்டுருக்காங்க, மதிச்சு வந்து கூப்பிட்டவங்களுக்கு நம்ம போய் இப்போ அவங்கள கௌரவப்படுத்துறது தானே நல்லது. ஆமாம்ல, அது வேற அவங்க போகட்டுன்னு ஏதோ தப்பாக நினச்சிக்க போகிறாங்களோ. இல்லாட்டினா விடுங்க, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் ஃபாத்திமாக்கா கிட்ட. அதெல்லாம் ஃபாத்திமாக்கா ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, நம்ம நிலைமையை சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. நாமெல்லாம் போகலாம் தானே இருந்தோம், இப்போ உங்களுக்கு இப்படி ஆனோடனே நாங்கள் மட்டும் உங்களை விட்டுட்டு நாங்கள் மட்டும் போனால் அது நல்லா இருக்குமா? எங்களுக்கு அப்படி மனசும் வராது. விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரம்ஜானுக்கு இல்லாட்டினா என்ன போச்சு, பக்ரீத்துக்கு கூப்பிட்டா போயிட்டு வந்துடலாம், அவ்வளோதான். அதுக்கெல்லாம் சரசு, அக்கம் பக்கம்னு அவங்க நம்மளை தான் வந்து கூப்பிட்டுருக்காங்க, நம்மளை மதிச்சு கூப்பிட்டுருக்காங்கல்ல, பின்ன அவங்கள மதிச்சு நம்ம போகணும்ல அந்த இடத்துக்கு. நம்ம நம்மெல்லாம் வருவோம்னு சொல்லி கொஞ்சம் அரிசி கறி கிரி எல்லாமே அதிகமாக தான் போட்டிருப்பாங்க. இப்போ நாமெல்லாம் போகாட்டினா அது எல்லாமே அவங்களுக்கு வேஸ்ட்டாக தானே போகும், பின்ன அவங்க சங்கடப்படுவாங்கல்ல. அதனால நான் எனக்கு தானே உடம்பு சரியில்லை, நான் வீட்லேயே இருக்கேன், நீங்கள் மூணு பேர் போயிட்டு வாங்க, அதுதான் நல்லது. சொன்னால் கேளுங்க.
இல்லைங்க லக்ஸு, ஒத்தரோசா சொன்ன மாதிரி ஃபாத்திமாக்காக்கு ஃபோன் பண்ணியே சொல்லிட்டோம். என்ன ஒத்தரோசா, நீ ஃபாத்திமாக்கா ஃபோன் பண்ணி சொல்லிடு, இந்த மாதிரி லட்சுமி அக்கா உடம்பு சரியில்லை, அதனால நான் அவங்களை விட்டுட்டு நாங்கள் மட்டும் எப்படி வருது, நாங்கள் வரலன்னு ஃபாத்திமாக்கா அப்படின்னு சொல்லிருங்க சரிங்களா? வேணா அவங்க சாப்பாடு வேணா வீட்டுக்கு வேணா கொண்டு வந்து கொடுத்துங்க ஃபாத்திமாக்கா, வருஷம் வருஷம் அப்படி தானே பண்ணுவீங்க, இந்த வருஷம் அப்படி கொடுத்துங்க ஃபாத்திமாக்கான்னு வேணா கேட்டுக்கலாம் சரியா? என்ன சொன்ன மாதிரி அத்தனையும் போட்டு எல்லாமே வேஸ்ட் ஆயிருக்கும் எங்களுக்கு. இன்னொன்று உங்களை விட்டு போகவும் மனசுல இல்லைங்க லட்சுமிக்கா. எப்படி நாங்கள் நம்ம எப்பவுமே நாலு பேர் ஒட்டுக்கா தான் இருப்போம். இப்போ நாங்கள் மூணு பேர் மட்டும் போயிட்டு நீங்கள் எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாம இருக்கிறப்ப எங்களுக்கு நிம்மதியாகவும் இருக்கவும் முடியாது. உங்களை எப்படி வேற பார்த்துட்டும் போயிட்டோம், பார்க்காம போயிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது, சரி வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ நீங்கள் வீட்டில் இப்படி கிடக்கிறத கண்ணால் பார்த்து போனோன்னே அவங்களுக்கு அங்கே எங்களுக்கு அங்கே எப்படி வாயில தொண்டையில சோறு இறங்கும்.
ஆமாங்க்கா விடுங்க, நீங்கள் சங்கடப்படாதீங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன். அதெல்லாம் ஃபாத்திமாக்கெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. நாம் ஒன்றும் வேணும் வேணும்னு பண்ணலையே, சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லிக்கலாம் சரிங்களா? நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, நீங்கள் சும்மா ரெஸ்ட் எடுங்க. உங்கள் பொண்ணுங்க வர வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க. மாத்திரை சாப்பிட்டீங்கல்ல, இப்போ உமா வந்துட்டு காஃபி கொண்டு வந்து தருவா, அதை குடிச்சிட்டு பேசாமல் படுங்க. வீட்டு வேலையெல்லாம் நாங்கள் ஆளுக்கு ஒன்றா பிரிச்சுட்டு வீடு வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி நாங்கள் பார்த்துக்குறோம் சரியா?
அப்படியா சார்? சரி, அப்போ சரி, நீங்கள் இவ்வளோ சொல்லி என்னை விட்டு போக மாட்டேங்கிறீங்களா? சரி பரவாயில்ல விடுங்க. நீங்கள் அவங்களுக்கு முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க பாத்திமாக்காக்கு. பாவம், என்னால் நீங்கள்லாம் ஆசையாக போகலான்னு இருந்தது கூட கெட்டு போயிடுச்சு.
லக்ஸு, அதெல்லாம் நீங்க ஒன்றும் நினைக்க வேண்டாம். ஒன்றும் கெட்டு போல. இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நம்ம பாத்திமாக்கா தானே. இனி ஒரு வாரம் கழிச்சு பிரியாணி பண்ணி கொடுங்கன்னு கேட்டா பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியது தான், அவ்வளவுதான். அவங்களும் பண்ணி தந்துட போறாங்க. நீங்க ரிலாக்ஸா இருங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, உங்க உடம்ப பாத்துக்கோங்க. மீதி எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ம் சரி, அப்போ நான் சத்த நேரம் படுக்கட்டா? நீங்கள் வீட்டை பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் நேரம் அப்படியே படுக்கிறேன். என்னால் உட்காரவும் முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குது. சரி சரிங்கக்கா, நீங்கள் படுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். படுங்க படுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.